பேட்ட பிலிப்ஸ் நண்பர்கள் நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் கொந்தகை ஐநா உள்ள வீரர்களுக்கு வெற்றி பெற்ற வாரிகளுக்கு சிறப்பிக்கின்றார்கள் ஓகே டைம் ஸ்டார்ட் தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கீழ்வேல் குடி மாபீரன் மருது நினைவாக விஜி ஸ்பார்டன் சார்பாக திருப்பவனம் ஒருவர் காவல்துறை விக்ரம் அவர்களது அன்பு தம்பி விநாயகா வெல்டிங் ஒர்க்ஸ் உரிமையாளர் நவஜீவா அவரது செவலை காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கள்ளல் அருகாமில் உள்ள அரண்மனை சிறு வயல் புலிகுத்தி அம்மன் நினையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் எந்த கடுமையான போட்டியில எந்த கடுமையான போராட்டத்தில சிறப்பு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொருத்திருந்த பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் நடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா தயவு செய்து பரிசு இன்னும் கொஞ்சம் ஓரமாக கொஞ்சம் ஓரமாக வந்துட்டு வந்துருங்க நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் நடந்து தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா மிக்க வீரர்களா உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும் சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து இயங்கும் ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பமடை ராமலிங்க தேவர் பேரன் மனோஜ் குமார் தமிழ்நாடு காவல்துறை அன்பு சொந்தங்கள் சார்பாக ஒன்று இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருதுள்ள திருபோனம் சிவா குட்டி நண்பர்களுடைய ஆட்டநாயகன் அன்பு தம்பி விக்கி அவர்களுக்கும் அவர்களுடன் மேலும் இணைந்து சிறப்பிப்பதற்காக வரிய விருந்துள்ள முன்னால் ஆட்ட நாயகன் இன்னால் கதாநாயகன் அருமை அண்ணன் ஒத்தக்கை பொன்னையா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சுட்டப்படுகின்றார்கள் வாங்க சீட்டியடையில் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்பட்டு தேங்க உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து சேர்ந்துவிடும் சத்தமில்லா ஆட்டம் ஏறு குலைந்து இயங்கும் வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா ஆட்டங்கள் புதிதல்ல அஞ்சில் சிறிதும் பயமில்லை எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டா அதுதான் வட மஞ்சு விரட்டா மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் வணக்குது இந்த கிருங்கா கோட்டை மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது துடிக்கின்றது துடி துடிக்கின்ற ஒற்றை காலையா துடிப்பான ஒன்பது வீரர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற நெருங்கிவிட்டன காலங்கள் கடந்து விட்டன தொகையினையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு ஒற்றை காலையா ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி மதிய வேலையிலே மன மகிழும் ஆட்டம் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பு வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற தொழிலதிபர் கிருங்கா கோட்டை பூமிவேல் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக என நண்போடு வரையறுக்கப்படுகின்றார்கள் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கிருங்கா கோட்டை தொழிலதிபர் பூமி வேல் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரையறுக்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் நடந்து விட்டன இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பாமடை ராமலிங்க தேவர் பேரன் ஆர் மனோஜ்குமார் தமிழ்நாடு காவல்துறை சார்பாக இருநூத்தி ஒன்று மேட்டுமடை தர்மலிங்கம் சார்பாக இரநூத்தி ஒண்ணு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு பேரவனுடைய உதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது பெரும் மகிழ்ச்சியோடு கொள்கின்றோம் வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே வீசும் காற்றில் உன் அசைய வென்றும் பொயலும் உன் வீரியத்தை தெரிய ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையிற முன்னை வின்தொடர அனைத்து நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டுமிரை சூடேற்றி முறுக்கேற்றி வெயிலில் உன் பாதத்தால் பொழுதி கிளப்பி உன் திமிழுக்கு திமி நான் தான் என்று ஆடுகின்ற காலையா இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கிவிட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் குடி மாவீரன் மருது நினைவாக விஜி ஸ்பாட்டன் சார்பாக திருப்பவனம் காவல்துறை விக்ரம் அவர்களது அன்பு தம்பி விநாயகா வெல்டிங் நவஜீவா அவரது சவலை காலை அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வம் ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கள்ளல் அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் புலிகுத்தியம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான போராட்டத்தில் இதற்கடுத்தபடியாக பெருமச்சேரி முருகதா சம்பளம் சார்பாக திருப்பவனம் போதோர் ஆதி மூலம் சேர்வை அவரது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாசியாபுரம் மூர்த்தி பிரதர் சார்பாக ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையோடு டி என் பிப்டி பைவ் பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் இருக்கப்பு அதற்கடுத்தபடியாக கள்ளராதனிப்பட்டி ஸ்ரீ ஆதினி ஐயனார் தாளமட கருப்புசாமி தினையோடு கே பி ஆர் கண்ணன் ராமாயி அவரது கருப்பன் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மாவீரன் மருது நினைவாக வாகுடி பால தண்டாயுத சுவாமி தினையோடு வி ஜி ஸ்பார்டன் நண்பர்கள் ஆயுத்தப்படுத்திக் கொள்ளுங்க அப்பு ரெண்டு சுற்று அருச்சு தயவு செய்து வாடிவாசல் இருக்காமல் வந்திருக்கப்பு நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுனையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்து இருந்து சீட்டி அடியுங்க கை தட்டுங்க வீரர்களை நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற காலை திருப்பவன போதூர் ஸ்ரீ காவல்துறை விக்ரம் சார்பாக அன்பு தம்பி வெல்டிங் ஒர்க்ஸ் உரிமையாளர் திரு நவஜீவா சார்பா நவஜீவா அவரது சவலை காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவையல் புலிகுத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறப்பான வீரர்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமலிங்க தேவர் பேரன் ஆர் எம் மனோஜ்குமார் தமிழ்நாடு காவல்துறை சார்பாக இரநூத்தி ஒன்று மேட்டுமடை தர்மலிங்கம் சார்பாக இரநூத்தி ஒன்று கட்டிக்கொள முத்துப்பாப்பு சேர்வை பேரன் மருது கார்த்திக் நினைவாக இருநூத்தி ஒன்று வழங்க பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான சிறப்பான வீரர்கள் பெருமை சிறப்பு சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திரவா அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திரவா ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை அழைப்பதிலேயே சிறப்பிப்பதற்காக வருக வீர தமிழர் உடம்பாடு பேரிடர் மாவட்ட நிர்வாகி அன்பு அண்ணன் திரு அவர்களை விழா குழு சார்பாக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் மேலும் கண்டனி

காவல்துறை விக்ரம் அன்பு தம்பி விநாயகா வெல்டிங் நவஜீவா சார்பா நவஜீவா அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கா சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவையல் புலுக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலை களம் அவழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது மாட்டினுடைய உரிமையாளர்களே மாட்டுபடி வீரர்களே அப்ப தயவு செய்ய தவ கூடாது வீரர்களுக்கு அன்பான வேண்டுகள் விதிமுறையை பின்பற்றுங்க மாட்டு மேல தயவு செய்து யாரும் தப்பாதீங்க எவ்வளவு வேணா வாழை சவட்டிக்குங்க எவ்வளவு வேணா ரவுண்ட் வச்சுக்கோங்க தயவு செய்து மாட்டு மேல இறந்த தப்பிடாதீங்க நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே வீசும் காற்றில் உன் மேனி அசைய சென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா ஏழு வண்ண நிற ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையிரு முன்னை பின் தொடர சீட்டி அணியில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் மாட்ட விட்டுருங்க அப்போ மாட்ட விட்டுருங்க நடந்து முடிந்த சுற்றில் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது நடந்து முடிந்த சூற்றில் சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவையில் புழுக்கூத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது சிறப்பாக விளையாடிய திருபவன போதோர்